மனித குலம் நாலாயிரம் வருஷத்துக்கு மேல ஒரு போரில் போராடிக்கிட்டு இருக்கு. ஒரு கொடிய முடிவிராத போர், புற்றுநோய்க்கு எதிரான போர். இந்தியாவில் நிலைமை கவலைக்கிடமானது. ஒவ்வொரு எட்டு நிமிடங்களும் நாம் ஒரு பெண்ணை கர்ப்பப்பை வாய் புற்றுநோயால் இழக்கிறோம். இது நம்மோட பெண்களை பாதுகாக்கும் இரண்டாவது பொதுவான புற்றுநோய். ஆனால் இந்த போரை முன்கூட்டியே தடுக்க முடியும். சாத்தியம் இல்லைன்னு தோணுது, அப்படிதானே? ஹியூமன் பாப்பிலோமஸ் என்ற வைரஸால் ஏற்படும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை ஒரு எளிய தடுப்பூசி மூலம் நிறுத்த முடியும். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் H P V தடுப்பூசி உதவியோட ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்றாங்க. கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை எதிர்த்து போராட நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம் இதுதான். எப்படி? பெற்றோர்கள் அவங்களோட மகள்களின் உடல்கள் வைரஸை எதிர்த்து போராடும் திறன் கொண்ட ஒன்பது முதல் பதினாலு வயசுக்குள்ள H P V தடுப்பூசி போடுவதன் மூலமா இந்த போரை அது தொடங்குவதற்கு முன்பே முடிவுக்கு கொண்டு வரலாம். அன்புள்ள பெற்றோரே, உங்கள் மகள்களின் எதிர்காலத்தை பாதுகாப்பது உங்கள் கைகளில் தான் இருக்கு. தாமதிக்காம இன்றைக்கே தடுப்பூசி போடவும்.